கந்தனும் காதலும். கந்தனும் காதலும். நீ சிரிக்கும் போதில் ஒளி நிலவெறிக்குது, உந்தன் நினைவெரித்து எந்தனுடல் நீறி வேகுது, கோல எழில் பார்த்து உயிர் பேதலிக்குது, உன்னை கூடி விளையாட நெஞ்சு தான் துடிக்குது. நீ சிரிக்கும் போதில் ஒளி நிலவெறிக்குது, உந்தன் நினைவெறித்து எந்தனுடல் நீறி வேகுது, கோல எழில் பார்த்து உயிர் பேதலிக்குது, உன்னை கூடி விளையாட நெஞ்சு தான் துடிக்குது. ஆடம்பரம் அற்று வந்தும் ஆட்டி வைக்கிறாய், கண்ணில் அற்புதத்தினால் மயக்கி அன்பு மூட்டுறாய், மேடை போட்டு என் நரம்பில் வீணை மீட்டுறாய், எந்தன் மேனியெழில் சோர வைத்து நீ ஜெயிக்கிறாய். ஆடம்பரம் அற்று வந்தும் ஆட்டி வைக்கிறாய், கண்ணில் அற்புதத்தினால் மயக்கி அன்பு மூட்டுறாய், மேடை போட்டு என் நரம்பில் வீணை மீட்டுறாய், எந்தன் மேனி எழில் சோர வைத்து நீ ஜெயிக்கிறாய். கிட்ட வந்து கட்டி முத்தம் வைக்க ஏங்கினேன், இன்பக் கேணி என்னும் உன்னில் மூழ்க நான் தவிக்கிறேன், தொட்டணைக்க எண்ணி மூச்சை தூதனுப்பினேன், உந்தன் தோள் கிடைக்கும் என்று 100 பதிகம் பாடினேன். கிட்ட வந்து கட்டி முத்தம் வைக்க ஏங்கினேன், இன்பக் கேணி என்னும் உன்னில் மூழ்க நான் தவிக்கிறேன், தொட்டணைக்க எண்ணி மூச்சை தூதனுப்பினேன், உந்தன் தோள் கிடைக்கும் என்று 100 பதிகம் பாடினேன். கோடி கற்பனைகளுக்குள் கொஞ்சம் உண்மையை, கோடி கற்பனைகளுக்குள் கொஞ்சம் உண்மையே, கையில் கூடும் புவி வாழ்வை வெல்லச் சோடி தேடியே நாடி எதிர்பார்த்து நானும் காதலிக்கவே உன்னை நாடி பிடித்தே மணக்க வீழ்ந்தேன் தாளிலே. கோடி கற்பனைகளுக்குள் கொஞ்சம் உண்மையே, கையில் கூடும் புவி வாழ்வை வெல்ல சோடி தேடியே நாடி வெளி பார்த்து நானும் காதலிக்கவே உன்னை நாடி பிடித்தே மணக்க வீழ்ந்தேன் தாளிலே.